Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புரட்டாசியுடைய ரெண்டாம் நாள் புதன்கிழமை இந்த ஆண்டுடைய ரெண்டாவது சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணத்தன்னைக்கு கர்ப்பிணி பெண்கள் சில முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரம் மற்றும் வான நிகழ்வு என்னங்கிறத வந்து பார்க்கலாம். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர கிரகணம் அல்லது சந்திர கிரகணத்துடைய பகுதி நேரம் என்று சொல்லப்படக்கூடிய கிரகணமானது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வான நிகழ்வு என்று சொல்லலாம். அதாவது அறிவியல் ஆய்வாளர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வான நிகழ்வு என்று சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க போவதாக திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த ஆண்டுடைய இது இரண்டாவது சந்திர கிரகணம். மேலும் உலக அளவில் வானத்தை கண்காணிப்பவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு கிரகணமாக இது இருக்கும் என்று உறுதியாக சொல்லப்படுது. இருப்பினும் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுவதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாது. சந்திரன் வந்து அடிவானத்திற்கு கீழே இருக்கக்கூடியது என்பதனால இந்த நிகழ்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில் மேக்சிமம் வந்து காண முடியாது. மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் போது வானத்தில் என்ன மாதிரியான ஒரு அதிசய நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த நிகழ்வு என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதாவது வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில பூமி சீரமைக்கும் போது தான் இந்த கிரகணமானது நிகழப்போகுது. இந்த நிகழ்வானது சந்திரனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த டைம் வந்து கருமையாக்கும். அப்போது சிவப்பு நிறத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கொடுக்கும். சூரிய கிரகண போல் இல்லாமல் சந்திர கிரகணங்கள் உலகமெல்லும் உள்ள பல பகுதிகளில் இருந்து தெளிவாக வந்து பார்க்க முடியும். வானத்தில் நிகழ்வக்கூடிய இந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வலுவானதாகவும் காணப்படும். மேலும் இந்த சந்திர கிரகணம் கரெக்டாக எந்த நேரத்தில் நிகழும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழும். இந்த நிகழ்வு பலருக்கும் ஒரு காட்சி விருந்தாக இருக்கும். கிரகணத்தின் போது சந்திரனுடைய நிலை அடிவானத்திற்கு கீழே இருக்கிறதுனால இந்தியாவில் காண முடியாது. ஆனால் மற்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காண முடியும். இந்தியாவில் ஒரு சில இடங்களில் சந்திர கிரகணம் தெரியுமா என்று பார்க்கும்போது அதுக்கான தாள்களை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்தியாவில் கிரகணம் தெரியாது. பார்வையாளர்கள் கிரகணத்தை காணக்கூடிய மற்ற இடங்கள் வந்து எந்தெந்த பகுதினா ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வடக்கு மற்றும் தென் அமெரிக்கா, ஆசியாவுடைய சில பகுதிகளில் இதை காணக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. தெளிவான வானம் இருந்தால் சிறந்த பார்வையை வந்து நாம் பார்க்க முடியும். ஐஎஸ்டின் படி சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த நேரத்தில் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
இந்தியாவில் கிரகணம் தெரியவில்லை என்றாலும் இந்திய நேரப்படி பல்வேறு கட்டங்களுக்கு உள்ளூர் நேரங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. இந்த நேரங்கள் சந்திர கிரகணம் நடக்கக்கூடியதாக குறிப்பிடப்படுது. இந்தியாவில் சந்திர கிரகண பார்வை வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இல்லாமல் இருந்தாலும் பாதிப்பு இருக்குது. ஏன்னா கிரகணங்கிறது மத முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா கிரகணத்தை சூதகாலம் என்று அழைக்கப்படும், அசுபமானதாக கருதப்படும். அது மாதிரியான ஒரு காலகட்டமாக கிரகணமானது பார்க்கப்படுது. கிரகணம் தொடங்குவதற்கு பல நிறைய நேரங்களுக்கு முன்பே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் சில உணவுகளை தவிர்க்கணும் என்றெல்லாம் சொல்லப்படும். செப்டம்பரில் நடக்கக்கூடிய கிரகண காலம் இரவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடங்குது. அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி இரவு தொடங்குது. இந்த நேரத்தில் பலர் குறிப்பிட்ட மத நடைமுறைகளை பின்பற்றுவாங்க. மேலும் கர்ப்பிணி பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்க அறிவுறுத்தப்படும். சில செயல்களை தவிர்க்கணும் என்றெல்லாம் சொல்லப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் கர்ப்பிணி பெண்களுக்கு சொல்ல போகிறேன். கர்ப்பிணி பெண்களுக்கு இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது என்றாலும் உலகின் பிற பகுதிகளில் உள்ள பார்வையாளர்கள் இந்த கிரகணத்துடைய காட்சி கண்டு மகிழலாம். நேரில் பார்க்க முடியாதவர்களுக்கு பல கண்காணிப்பு நிலையங்கள் மற்றும் விண்வெளி ஏஜென்சிகள் நிகழ்வுடைய நேர ஒளிபரப்பை வந்து ஆன்லைன் மூலம் வழங்கப்படும். அது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நமக்கு பிரத்யோகமாக வீடியோ கிடைச்சதுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர கிரகணம் இந்தியாவில் காணப்படாமல் இருந்தாலும் கூட உலகளவில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வாக நடக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சந்திர கிரகணத்தை அனுபவிக்க நேரலை ஸ்ட்ரீம்களை பாருங்கள். இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் அதனுடைய வீடியோலாம் வந்து போடப்படும். இவ்வளோ நேரம் சந்திர கிரகணம் என்ன தேதியில் நடக்கும், என்ன மாதிரியான நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகுதி நேர சந்திர கிரகணமாக நிகழ்து. இரவு நேரத்தில் நிகழ்ந்தாலும் கர்ப்பிணிகள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டுடைய இரண்டாவது பகுதி சந்திர கிரகணம், அதுவும் இரவு இந்திய நேரப்படி ஒன்பது இருபத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு முடிகிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது, ஆனால் நான் சொன்ன மற்ற பகுதிகளில் வந்து தெரியும். இந்தியாவில் தெரியாவிட்டாலும் கிரகணங்கள் என்பது கர்ப்பிணிகளுக்கும் அவர்களுடைய வயிற்றில் உள்ள குழந்தைகளுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என நம்பப்படுவதால் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். கிரகணம் நடக்கக்கூடிய இந்த நாளில் கர்ப்பிணிகளுக்கு ஆபத்து என இதுவரை விஞ்ஞான ரீதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிரூபிக்கப்படவில்லை.
இருந்தாலும் கூட கர்ப்பிணிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கக்கூடியது நலமாகும் என்று அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது. இந்த கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் என்ன செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதை தெளிவாக கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சந்திர கிரகணத்தில் ஃபஸ்ட்டு கர்ப்பிணிகள் என்ன செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும். சந்திர ஒளி உங்கள் மீது பட்டால் குழந்தைக்கு பாதிப்பு என்பதால் உள்ளேயே இருக்க வேண்டும். கிரகணத்தின் போது உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களையும் இல்லை கடவுளுடைய நாமத்தையும் சொல்லலாம். கிரகணம் போது அதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கர்ப்பிணிகள் கட்டாயம் குளித்து விட வேண்டும். நீங்கள் காலையில் ஃபஸ்ட்டு முதல் வேலையாக குளிச்சிருங்க. அப்போது தான் உங்களுக்கு சந்திர கிரகணத்தினால எந்த எதிர்மறை விளைவுகளும் ஏற்படாது. சந்திர ஒளி புகக்கூடிய ஜன்னல்கள், பால்கனிகள், கதவுகள் வந்து தடிமானுடைய கார்டன் துணிகளை கொண்டு மூடிவிட்டு இருட்டாக இருக்கக்கூடிய அறையில் இருக்க வேண்டும். ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, சந்திரனுடைய ஒளி உங்கள் மேலே படக்கூடாது, உங்கள் வயிற்றுல வரக்கூடிய சிசு மேலேயும் படக்கூடாது. அதுக்காக தான் கிரகணத்தின் போது நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டும், எந்த நெகட்டிவிட்டியோடு இருக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள் இது. அப்புறம் இந்த கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிரகணத்தின் போது தாயாக போகக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக வந்து கிரகணம் நடக்கும்போது சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் போது இன்னும் சில முக்கியமானது என்னன்னா, கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, பேனா, கத்தி போன்ற பொருட்களை. கிரகணத்தின் போது நேரடியாக சந்திரனையும் சந்திர கதிர்களையும் பார்க்கக்கூடாது. அது பார்க்கறது தான் ரொம்ப ஆபத்து. யாரையும் கிரகணத்தின் போது சபிக்கக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து தியானம் போன்றவற்றை செய்யணும். இவைதாங்க கர்ப்பிணிகளுக்கு பொதுவான அறிவுரைகளாக சொல்லப்பட்டிருக்கு. சந்திர கிரகணத்தின் போது மற்றவர்கள் நேரடியாக கூட சந்திரனை பார்க்கக்கூடாது. அது கண்களில் பார்வையை இழக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்து இருக்கு. எனவே அதற்கென உள்ள பிரத்யோக கண்ணாடிகளை அணிந்து கொண்டு கிரகணத்தை பார்க்கலாம். இல்லாவிட்டால் ப்ரொஜெக்டர் கொண்டு பார்க்கலாம். இல்லைனா கிரகணத்தையே பார்க்காம இருக்கிறது நல்லது. கிரகணத்தின் போது சந்திரன் பூமியிலிருந்து சுமார் ரெண்டு இருபத்தி மூணு லட்சம் மைல்கள் தொலைவில் காணப்படும். இதனால் சந்திரன் பூமிக்கு அருகே காணப்படுவதால் வானில சந்திரன் பெரியதாக தெரியும். இதனால் கிரகணத்தின் போது இருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இதற்கு முன்னர் இது போன்ற சூரிய கிரகணம் சாரி சந்திர கிரகணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு நிகழ்ந்தது. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதாவது ஆண்டு வரை இது போன்ற ஒரு அரிய கிரகணம் நடைபெறும் என்று சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம்.
இந்த கிரகணம் பகுதி நேர சந்திர கிரகணமாக இருந்தாலும் இது ஒரு முக்கிய கிரகணமாக குறிப்பிடப்படுது. அதனால் இந்த கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருக்கணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கர்ப்பிணிகளாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நிறைய கிரகணத்தை பற்றி அவேர்னஸான வீடியோ எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.